ஜெத்தாவில் கடந்த வெள்ளிக்கிழமையன்று நிகழ்ந்த இந்திய சவுதி விழாவின் தொடக்க அமர்வில் நூற்றுக்கணக்கான சவுதிகள் உட்பட ஏறத்தாழ ஐந்தாயிரம் பேர் கலந்து கொண்டு ஐந்தாயிரம் ஆண்டுகால அரபு இந்திய நட்பை கொண்டாடியுள்ளார்கள். இந்த மாபெரும் அமர்வில் சுமார் இருநூறு சவுதிகள் மற்றும் இந்திய கலைஞர்கள் பங்கு கொண்ட கண்கவர் கலாச்சார நிகழ்ச்சிகள் மற்றும் நடனங்கள் பார்வையாளர்களை கவர்ந்துள்ளது. விழா நிகழ்வுற்ற இந்திய பன்னாட்டு பள்ளி அரசாங்கம் மட்டுமல்லாமல் பள்ளி வளாகம் முழுவதும் கூட்டம் அலைமோதியது. இந்திய தூதரகம் மற்றும் குட்வில் குளோபல் இன்ஸ்டிடியூட் இணைந்து ஏற்பாடு செய்த ஐயாயிரம் ஆண்டு நட்புறவு என்ற கருப்பொருள் கொண்ட சவுதி இந்தியா விழா சீசன் ஒன்றில் இந்திய துணை தூதர் முகமது ஷாஹித் ஆலம் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டார். அவர் தமது தலைமை உரையில் புதிய தலைமுறையினர் அரேபியாவிற்கும் இந்தியாவிற்கும் இடையிலான ஐயாயிரம் ஆண்டுகால வரலாறு, கலாச்சாரம் மற்றும் உறவை அறிந்து அதை வருங்கால சந்ததியினருக்காக பாதுகாக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். மேலும் அவர் தான் ஒரு இந்திய குடிமகனாகவும் இந்தியாவின் துணை தூதராகவும் நமது அனைத்து உறவுகளுக்கும் அடித்தளமாக விளங்கும் இந்த நீண்டகால நட்பு குறித்து தாம் மிகவும் பெருமைப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். இன்றளவும் இந்த நட்பினை இந்தியாவும் சவுதி அரேபியாவும் பேணி பாதுகாத்து இருதரப்பு தலைவர்களின் வருகை மற்றும் கருத்து பரிமாற்றத்தின் மூலம் பொருளாதார அளவில் வலுப்பெற்று வருவதாக குறிப்பிட்டுள்ளார். இத்தகைய பிரம்மாண்டமான விழாவை ஏற்பாடு செய்ய முன்முயற்சி எடுத்ததற்காக குட்வில் குளோபல் இன்ஸ்டிடியூட்டை பாராட்டிய அவர் சவுதியின் சாதனைகள் மற்றும் திறமைகளையும் நூறு ஆண்டுகளுக்கு முன்னே புலம்பெயர்ந்த இந்தியர்களின் திறமைகள் கொண்டாடவும் முடிவு செய்து இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாகவும் விளக்கியுள்ளார். தொடக்க அமர்வின் சிறப்பு விருந்தினர்களாக துணை தூதரின் மனைவி டாக்டர் ஷஹிலா ஷாஹித், மக்கா மதரசா சவுலத்தியா மேலாளர் ஆதில் ஹம்ஷா மலபாரி, மலையாளம் நியூஸ் தலைமை ஆசிரியர் தாரிக் மிஷ்காஸ், அரபு நியூஸ் நிர்வாக ஆசிரியர் சிராஜ் வாஹப், இஃபாத் பல்கலைக்கழகத்தின் டீன் முனைவர் அகிலா சாரிரத் மற்றும் உம் அல் குரா பல்கலைக்கழகத்தின் உதவி பேராசிரியர் முனைவர் காதிர் தலால் மலபாரி உள்ளிட்டோர் கலந்து கொண்டுள்ளார்கள். மாலையில் நடந்த நிகழ்விலும் பல தலைவர்கள் மற்றும் துணைத் தலைவர்கள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்துள்ளார்கள். இந்நிகழ்ச்சியில் ஐயாயிரம் ஆண்டுகால அரபு இந்திய வேர்கள் மற்றும் பாரம்பரிய வழிகள் குறித்து ஒரு ஆவணப்படம் திரையிடப்பட்டது விழாவின் முக்கிய சிறப்பம்சமாக இருந்தது. அதே நேரத்தில் இந்திய தயாரிப்புகள் மற்றும் நிறுவனங்கள் இந்தியா அரபு வர்த்தகத்தை வளர்க்கும் இந்திய உணவு வகைகளை காட்சிப்படுத்திய பி டு சி கண்காட்சி மற்றும் உணவு கூட்டங்களின் அரங்கங்களை ஏராளமான மக்கள் பார்வையிட்டுள்ளார்கள். சுமார் இருநூறு திறமையான அரபு மற்றும் இந்திய கலைஞர்களின் பல்வேறு வகையான அரபு மற்றும் இந்திய பாரம்பரிய நடனங்கள் மற்றும் நாட்டுப்புற நிகழ்ச்சிகளும் இதில் இடம்பெற்றுள்ளது.